வாங்க அன்பு சொந்தங்களே, அம்மாவின் அருமையான காலை வணக்கம். நான் ஒரு சின்ன ரோஜா செடி பக்கத்து வீட்லேருந்து ஒடிஞ்சு போச்சு, இந்தாங்க நட்டு வைங்கன்னு கொடுத்தாங்க. அது நல்லா தள தளன்னு தழைஞ்சு நிறையா பூ பூத்துருச்சுங்க. அருமையான காலை வணக்கம். பீகார்காரெலாம் டீ சாப்பிட்டு போயிட்டாங்க. டிஃபன் வேலை என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா சரியான வியாபாரங்களும் இல்லை, செஞ்சதெல்லாம் மிச்சமாயிருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பின்னாடி சோளம் விதைச்சி விட்ருக்குறாங்க நேற்று நாங்கள் இல்லாத நேரம். பாருங்கள் எப்படி பாத்தி கட்டி சோளம் விதைச்சிருக்கிறாங்க மாட்டுக்கு. காலையில் பின்னாடி வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு போனால் தான் அந்த நாளே நிறைவாகின மாதிரி இருக்குது. நேற்று வச்சது எல்லாமே மிச்சம். ஒரு 5-6 இட்லி கிடந்தது, அதை ஊற்றி வச்சுருக்கிறேன். வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, நம்ம சம்பாதிக்கிறது தூக்கி எறிகிறது, சீக்கிரம் தூக்கி எறிஞ்சிடலாம். அது எப்படி நம்ம மாற்று இதாக நம்ம உபயோகம் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். நேற்று செஞ்ச சாப்பாடுலேயுமே கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. வேஸ்ட் பண்ணக்கூடாது. 70 ரூபா போட்டு அரிசி வாங்கி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு அணில் வர அரிசி வேணும்னு கேட்க நாங்கள் கொண்டு போய் போட்டோம்னா மேலே போய் நின்றுக்க செல்லம் கொஞ்சிட்டே இருக்குது பாருங்க. கொஞ்ச நேரம் அதை அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்துட்டு தண்ணி அந்த பக்கம் வச்சுருக்குது. ஒரு வா தண்ணி குடிக்க ஒரு அரிசி கொத்த என்னை பார்த்தோன்னே மேலே ஏறி நின்றுக்கிட்டு என்னை பார்த்து ஆட டான்ஸ் ஆட வந்து கொத்த தண்ணி கொண்டு போய் குடிக்க மறுக்கா போக இப்படியே இருந்துகிட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்து இந்த மாதிரி வேடிக்கை பார்க்கறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மயில் அணில் அது செல்லப்பிறவிகளாட்டம் பின்னாடியே வர போக இருந்துக்கிட்டே இருக்குங்க. அரிசி கொஞ்சம் குருணை அரிசி தான் கொண்டு போய் போட்டுருக்கிறேன். அரிசி முழுங்க முடியாதோ என்னமோன்னு குருணை அரிசி தான் போட்டிருக்கிறேன். சாப்பிடுது. நான் பார்த்தேன்னா மேலே ஏறி நின்றுக்கிறது அந்த கம்பில். இப்படியே ஓடிக்கிட்டே இருந்ததுங்க. சரி சாப்பாட்டையும் அந்த இட்லியும் தாளிச்சிடலாம் அப்படின்னு போட்டு எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு இட்லியை தாளிக்கலாம். இட்லிக்கு வெங்காயம் மிளகா தனியாக அறுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி சோறு கிளறதுக்கு தனி வெங்காயம் மிளகா தனியாக கட்டிருக்கேன். கேமரா எங்கெங்கெல்லாம் போகுது அங்கங்கெல்லாம் பாருங்கள். கையில் வச்சுக்கிட்டே எடுக்கிறதுனால அதை கரெக்ட் பண்ண முடியல. எப்படியோ பார்த்து பாருங்கள். காலையில் நேரம் அப்படித்தான் இருக்குது, கச கசன்னு. என்ன பண்ணுறது, இப்படித்தான் இருக்குது என்னோடய சமையல் அறை. எப்படி இருக்குன்னு பாருங்க, கச கசன்னு. அப்புறம் நான் ஒரு ஆளாக வேலை செய்கிறது எப்படியோ ஒரு நேரம் போட்டிருப்பேன், ஒரு நேரம் ஓர்ஸ் பண்ணுவேன், அப்படியே தான் இருக்குது. சட்டி அடுப்பில் வச்சுட்டேன்ப்பா. முதல்ல இட்லி உப்புமாவை தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்குது, காயட்டும் கொஞ்சம். எண்ணெய் காய்ஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். உளுந்து ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு தாளிக்கலாம். இட்லி உப்புமாவுக்கு எப்பவுமே கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிங்கன்னா, உளுந்து பருப்பு கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அது மஞ்சள் பொன்னிறமாக வறுபட்டோன்னே வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டையுமே எல்லாமே ஒன்றாவே போட்டுருவேன். கருவேப்பிலை வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றா போட்டு அப்படியே நல்லா வணக்கி விடணும். சோறாக வணக்கி விடணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் இட்லி உப்புமா நல்லாயிருக்கும்.
இது ஒரு 100 கிராம் வெங்காயம் இருக்குது. ஒரு 7 இட்லி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 7 இட்லி தான். அதை தூக்கி போட எனக்கு மனசு வரல. அதை எப்படியோ ஒரு வகையில் சாப்பிட்டு ஒரு அண்ணன் வருவார் சாப்பாடு இல்லாமல் கேட்கறக்கு. அவர் தானாக சாப்பிட்டுட்ருக்காரு. அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் அவருக்கு கொஞ்சம் கொடுத்துர்லான்னு கொடுத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். அவர் எப்போவுமே தினம் வந்து ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு இருந்தால் கொடுப்பாம்பாரு. பாவம் சாப்பிட்டு போகட்டுமே. நேற்று கொஞ்சம் கொடுத்தேன் சாப்பாடு. சரி இன்றைக்கி நம்ம சாப்பிட்டது போக அவருக்கு கட்டி கொடுத்துர்லாம் அப்படின்னு இந்த மெனக்கிட்டு இத்தனை வேலை செய்யணுமாங்கிறது உங்களுக்கு தோணும். சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது மொதல் இது. அதை வந்து யாருக்காவது பிரயோஜனமாக கொடுக்கணுங்கிறது ரெண்டாவது கருத்து. நாங்கள் வந்து சாப்பிட்டு அந்த அண்ணனுக்கு கட்டி கொடுத்துருவேன். பாவம் சாப்பிட்டு போகட்டும். குடும்பமெல்லாம் இருக்காங்க, ஒருத்தர் கண்டுக்கிறது இல்லை பாவம். என்ன பண்ணுறது, வயசான காலத்தில் நமக்கு அப்படி இந்த நிலமை வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ஏதாவது மிச்சம் இருந்தால் குழம்பு இருந்தால் ரசம் இருந்தால் ஊற்றி கொடுத்துருவேன். சாப்பாடு அவரே செஞ்சுக்குவார். ரொம்ப வயசானவர் பாவம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், உப்பு போட்டிருக்கிறேன்ப்பா. பேசிக்கிட்டே அதை மறந்துடாதீங்க. பெப்பர் கொஞ்சம், உப்பு கொஞ்சம். உப்பு வந்து இட்லிக்கு போட்டிருப்போம், இருந்தாலும் நமக்கு லைட்டாக பத்தாது. கொஞ்சம் உப்பு, பெப்பர் தூள், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வெங்காயம் வணக்கணும்னு போட்டு அந்த ஊற்றி வச்சு அப்படியே மலைச்சாரல் மாதிரி உப்புமா, இட்லி உப்புமாவை தூவி நல்லா கிளறி இறக்கி வச்சிட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கிற டிஷ் வந்து இட்லி கூட பிடிக்காது, இட்லி உப்புமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். 7 இட்லிக்கு எவ்வளோ 2-3 பேர் சாப்பிட்ற மாதிரி வந்துருச்சு பாருங்க. வெங்காயம் போட்டு ஊற்றி தாளிக்கவும் 7 இட்லி ஒரே ஆள் சாப்பிட்ருவாங்க. ஆனால் ஊற்றி தாளித்தா 2 பேர் சாப்பிட்லாம். நான் கொஞ்சம் ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அவருக்கு மிச்சத்தை அப்படி கட்டி கொடுத்தா 2 நேரத்துக்கு வச்சு சாப்பிட்டு போகிறாரு. நம்மளால் ஏதோ முடிஞ்ச உதவி, நம்மளை ஒரு ரொம்ப காசு பணம் கொடுத்தெல்லாம் உதவ சாப்பாடு வகையில் எது கொடுத்து உதவ முடியுமோ அதை நான் எப்போவுமே செஞ்சுட்டே இருப்பேன். யார் இல்லைன்னு வந்து கேட்டால் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன் எப்போவுமே. பெருமைக்காக சொல்லலை, எனக்கே இல்லைனாலும் அவங்களுக்கு கட்டி கொடுத்துருவேன். இட்லி உப்புமாவை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அந்த சோறு கொஞ்சம் இருக்குது இல்லைங்க, அதையும் தாளிச்சிடலாம். இப்போ வந்து உளுந்து போடலை, கடுகு போட்டு கடலப்பருப்பு சோம்பு போட்டிருக்கிறேன். தக்காளி சோத்துக்கு உளுந்து போட மாட்டேன். கொஞ்சம் கடலப்பருப்பு சோம்பும் போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே ஒன்றாவே போட்டு வணக்கிடுவேனுங்க. சும்மா ஒன்றொன்னா எந்நேரம் போட்டுக்கிட்டு இருக்கிறது. அது நான் அது எல்லாமே வணங்கிரு அப்படியே பழக்கமாகி போச்சு. ஒவ்வொருத்தர் வெங்காயம் பச்சை மிளகா தனியாக, தக்காளி தனியாக போடுவாங்க. நான் எல்லாம் ஒன்றா போட்டு வணக்கிடுவேனுங்க. நல்லா சோறை வணக்கிட்டோம்னா நல்லா இருக்குது. அது கொஞ்சம் மஞ்சத்தூள். இதுக்கு நான் இது உளுந்து பருப்பு போடலை, கடலப்பருப்பு சோம்பு போட்டு மட்டும் தாளிச்சிருக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன் அந்த சாப்பாடுக்கு தனியாக. தேவை சாப்பாட்டில் உப்பு லைட்டாக போட்டு, எப்போவுமே நான் சாப்பாடு உப்பு இல்லா பண்ண குப்பை இல்லைங்கிற மாதிரி ஒவ்வொருத்தர் சாப்பாடுக்கு உப்பு போட மாட்டாங்க. நான் வந்து அரிசி களைஞ்சி வைக்கையிலே ஒரு ஸ்பூன் உப்பு போடுவேன்ப்பா. எங்கள் அம்மாவோட பழக்கம். அதுக்குள்ளே வெங்காயம் வணங்குறதுக்குள்ளே 6 கிலோ 100 ரூவா, 6 கிலோ 100 ரூவா, 6 கிலோ 100 ரூவான்னு ஒரே சத்தம். சரி வெங்காயம் வேறு தீந்துருச்சு, போய் வெங்காயம் வணங்குறதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துடலான்னு பார்த்தா இங்கே வந்து பார்த்தா வெங்காயம் சிம்மில் வச்சுட்டு போயிருந்து அப்படியே மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நல்லா இருந்தது. அப்புறம் அந்த சாப்பாடை கொட்டி தாளிச்சிட்டு நல்லா இருக்குது இந்த சாப்பாடு. சுட சாப்பிட்டு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி தாளிக்கிறது இதெல்லாம் அம்மா காலத்து. கையில் வீடியோ எடுக்கிறக்காக செல்லை வச்சுக்கிட்டே வடை சட்டி அப்படியே அங்கேயும் இங்கேயும் ஆடும். அதனால் வச்சுட்டு மறுபடியும் இது எல்லாம் கிளறி விட்டுட்டு உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. நம்ம பொழப்புத்தே அதை கண்டோன்னே ஏதோ ஒன்று சாப்பிட்லைன்னா இங்கே வயிறு கவா கவாங்குதே. தேங்காய் சட்னி கொஞ்சம் கெட்டி சட்னி, அதில் ஒரு கரண்டி அதில் ஒரு கரண்டி வச்சுட்டு சாப்பிட்லாம். மணி இன்னும் 8:30 மணி ஆகி இன்ன வரையில் என்ன பண்ணுற, மணி 9 ஆச்சுன்னு நம்ம டபக்கு கேட்குறாங்க, டமக்கு டமக்கு ஸ்டமக்கு கேட்குறாங்க. அதனால் போட்டு வச்சு நம்மளது என்ன 3 வேளையும் சாப்பிட்டாலும் என்னமோ சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வடிவேல் சொன்ன மாதிரி.